ஊரை காக்கிற காவல்காரர்கள். இப்போ வந்து கூர்க்கான்னு ஒன்று வச்சிருக்கோம். அப்போ ஊர்காவல்கள் அவன் ஊர் காக்கும் போது யாராச்சும் கொள்ளையருங்க அவங்களை கொன்னுட்டு போயிருப்பாங்க. அந்த கொன்னுட்டு போனவனும் அங்கே காவல்காரனாகவும் எல்லை தெய்வமாகவும் உட்கார்ந்துருப்பான். குலதெய்வம் வேற, எல்லை தெய்வம் வேற. இந்த எல்லை தெய்வம் வந்து உங்களை காவல் காத்து கொண்டு இருக்கிறது, உங்க ஊரை காத்து கொண்டு இருக்குது, உங்க வீட்டில் நடக்கும் எல்லா விஷயத்தையும் கண்காணிக்கிறதுக்கு ஒரு தெய்வம் உட்கார்ந்துருக்குன்னா அது எல்லை தெய்வம் தான். அந்த எல்லை தெய்வத்துக்கிட்ட மீறி நீங்க எந்த விஷயத்தையும் செய்ய முடியாது. உங்க குடும்பத்தில் முன்னோர்கள் பண்ண தப்பை வந்து உங்களுடைய எல்லை தெய்வம் பார்த்து கொண்டு தான் இருக்கும். அது மன்னிக்கும் திறன் இருந்துச்சுன்னா குலதெய்வம் மன்னிக்கும். நம்ம போற வழியில் எந்த தெய்வம் உங்களுக்கு கண்ணுக்கு படுதோ அது உங்க எல்லை தெய்வமாக எடுத்துக்கோங்க. ஏன்னா அவங்க தான் வைப்ரேட் உங்களை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அன்னதானம் பண்றது, இந்த மாதிரி உண்ணா நோன்பு எடுக்கிறது, இந்த மாதிரி அந்த எல்லை தெய்வத்துக்கு வேண்டியது செஞ்சால் அவ வந்து அந்த குடும்பத்துக்கு எந்த கெடுதலும் கொடுக்காமல் உங்களை பாதுகாக்கிறதுக்கு முழு ஒத்துழைப்பு கொடுப்பா. இந்த எல்லையை நீ காத்துக்கிட்டு இருக்க, அந்த எல்லையில நான் குடியிருக்கேன், உன் எல்லையில் நான் குடியிருக்கிறேன், நீ அதை என்ன பாதுகாப்பா வச்சுக்கோ.
Aanmiga Ula நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். நம்ம நிகழ்ச்சியிலேயே நம்ம ஜெயந்தி மேம் ஏற்கனவே சொல்லியிருக்காங்க, எல்லை தெய்வ வழிபாடு அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியம்னு. இன்றைக்கு அது குறித்து தான் நம்ம டீட்டெயில்டாக கேட்டு தெரிஞ்சுக்க இருக்கிறோம். இது குறித்து விரிவான விளக்கங்கள் தரதுக்காக ஆன்மீக ஜோதிடர், நாடி ஜோதிடர், வாஸ்து நிபுணர், இது மட்டும் இல்லாம சித்தயோகி அகாடமிக்ஸ் மற்றும் சித்தயோகி பப்ளிகேஷன்ஸ் உடைய நிறுவனர் ஜெயந்தி ரவி மேம் நம்ம அரங்கத்துல இணைந்திருக்காங்க. அவங்கள வரவேற்கலாம். வணக்கம் மேம்.
வணக்கம்மா.
மேம், ஒவ்வொரு இடத்துலையுமே ஒரு எல்லை தெய்வம் இருக்கும் அப்படிங்கிறத சொல்லியிருக்கீங்க. நிறைய பேருக்கு நிறைய சந்தேகங்கள் மேம். எல்லை தெய்வத்தை எப்படி கண்டுபிடிக்கிறது? ஏன்னா நாங்கெல்லாம் சிட்டியில இருக்கிறோம், எங்களுக்கு தெரியறதே இல்லை எங்க எல்லை தெய்வம் இருக்குன்னு. அப்படி எல்லை தெய்வம் எங்களால கண்டுபிடிக்க முடியலன்னா எந்த தெய்வத்தை எல்லை தெய்வமா நம்ம எடுத்துக்கணும்? எல்லை தெய்வ வழிபாடு அப்படிங்கிறது எதற்காக அந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்ததா இருக்கு?
எல்லை தெய்வம் வந்து நம்ம இப்போ அந்த ஒரு ஊருக்கு போறோம்னா அந்த ஊரை காக்கிறதுக்கு ஒரு எல்லை இருக்கும். இப்போ நம்ம இப்போ வந்து அப்பார்ட்மெண்ட்ல ஒரு பெரிய அப்பார்ட்மெண்ட் ஒரு ஊர் மாதிரி அமைஞ்சிருக்கு. அந்த ஊர்ல வந்து ஒரு எல்லை தெய்வம் உட்கார வச்சிருக்கோம். அந்த ஊர்ல ஒரு எல்லை தெய்வம் உட்கார வச்சிருப்போம்னா ஒரு கோயில் கட்டியிருப்போம். இந்த அப்பார்ட்மெண்ட் உள்ளவங்க அந்த கோயில், ஏன்னா இந்த அப்பார்ட்மெண்ட்டுக்கு அந்த கோயில் வந்து நமக்கு ஒரு பவர்ஃபுல் கொடுக்குது. அத்தனை பேருக்கும் வந்து இப்போ வந்து ஒருத்தர் விளக்கேத்துனா அது ரொம்ப வேல்யூ. ஒரு வீட்டில் ஒரு நம்ம வீட்டு பூஜை ரூம்ல ஒரு விளக்கேத்துறோம். இதே இது ஒரு கோயிலில் வந்து அத்தனை பேர் நம்ம அப்பார்ட்மெண்ட் உள்ளவங்க ஃபுல்லாக அந்த கோயிலை வரும்போது ஒரு விளக்குக்கே அவ்வளோ வேல்யூனா அத்தனை பேரும் தன் எண்ணங்களையும் தன்னுடைய கோரிக்கைகளை அங்கே வைக்கும் போது அந்த இடம் இல்லாத இடத்த கூட அது பவர்ஃபுல்லாக ஆக்கி கொடுக்கும். அந்த மாதிரி வலிமை வாய்ந்ததாக அந்த இடத்த உருவாக்கிடுவாங்க அந்த இடம். அதே போல் இது வந்து நம்ம அப்பார்ட்மெண்ட்டுக்கு ஒரு கோயில் வைக்கும் போது ஒரு ஊர் ஒன்று உருவாக்கும் போது அந்த ஊரில் வந்து நம்மளுடைய எல்லையை காக்கிறதுக்கு இந்த தெய்வம் உட்கார்ந்துருக்கா அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல அந்த காலத்துல பார்த்தீங்கன்னா கல்யாணம் முடிஞ்சிட்டு உள்ளுக்கு வரும்போது கூட பொண்ணு மாப்பிள்ளையும் அந்த எல்லை தெய்வத்துல நிக்க வச்சு ஒரு அர்ச்சனை பண்ணி தேங்காய் வடலை போட்டுட்டு அப்புறம் தான் வீட்டுக்குள்ள கூட்டிட்டு வருவாங்க ஆராத்தி எடுத்து. அந்த எல்லை தெய்வத்துக்கிட்ட தன் மருமகளையோ மருமகனையோ காமிச்சிட்டு தான் அந்த ஊருக்குள்ள வரும். அந்த மாதிரி அந்த எல்லை தெய்வத்துக்கு அவ்வளவு முக்கியத்துவம். அதே மாதிரி ஒரு பெண் வந்து அழுது இந்த குடும்பத்துல வாழ மாட்டேன்னா அந்த எல்லையை விட்டு கடக்கும் போது அந்த எல்லை தெய்வம் பார்த்துக்கிட்டே இருப்பான். இந்த பெண் வந்து எதுக்காக போறா, எல்லாம் இந்த குடும்பம் அந்த பெண்ணுக்கு என்ன செய்திருக்குது எல்லாமே அந்த எல்லை தெய்வ கணக்குல போய்கிட்டே இருக்கும். இந்த எல்லை தெய்வம் தான் குலதெய்வத்துக்கு இன்ஃபார்ம் பண்ற மாதிரி அர்த்தம். அப்ப இந்த எல்லை தெய்வத்துக்குள்ள உங்களுடைய இந்த ஊரில் உள்ள நடக்கிற எல்லா விஷயமும் அவ கண்காணிக்கிறா, நம்மளை பார்த்துக்கிட்டு இருக்கா அப்படிங்கிறத அர்த்தம். இப்போ நம்ம ஊர் எடுங்களேன், நம்ம இந்தியா எடுத்துக்கோங்க. இந்தியாவில் வந்து இராணுவ வீரர்கள் இருக்கிறாங்க. அவங்க வந்து எல்லையை காக்குறாங்க, நம்ம எல்லையை காக்குறாங்க. அங்கே இறந்து போகிறாங்க, அங்கே இறந்து போகிறவங்களுக்கு நம்ம தெய்வமாக நினச்சி நம்ம ஒரு எல்லையை வைத்து கும்பிடுறோம். அந்த காலத்தில் வந்து நடுக்கல் அப்படின்னு சொல்லிட்டு வச்சு கும்பிடுவாங்க.
ஆமா.
அந்த மாதிரி நம்மளுக்குன்னு ஒரு தெய்வத்தை உருவாக்கி நம்மளுக்காக உயிர் விட்டவங்களும் நம்மளுக்காக இறந்தவங்க இந்த ஊருக்காக காவல் காத்துக்கிட்டு இருப்பாங்க. இந்த ஊர் காவலன்னு சொல்லிட்டு அந்த காலத்துல உண்டு, ஊரை காக்குற காவல்காரர்கள். இப்போ வந்து கூர்க்கான்னு ஒன்று வச்சிருக்கோம். அப்போ ஊர்காவல்கள் அவன் ஊர் காக்கும் போது யாராச்சும் கொள்ளையருங்க அவங்களை கொன்னுட்டு போயிருப்பாங்க. அந்த கொன்னுட்டு போனவனும் அங்க காவல்காரனாகவும் எல்லை தெய்வமாகவும் உட்கார்ந்துருப்பான். ஓகேங்களா? உங்களுக்கு குலதெய்வம் வேற, எல்லை தெய்வம் வேற. இந்த எல்லை தெய்வம் வந்து உங்களை காவல் காத்து கொண்டு இருக்கிறது, உங்க ஊரை காத்து கொண்டு இருக்குது எல்லாத்தையும். இப்போ ஊர்ல வந்து அம்மன் போட்டுதான் எல்லாருக்கும் பரவும், எல்லாருக்கும் பரவக்கூடிய அம்மன் நோயா.
ம் ம்
அப்போ அந்த எல்லை தெய்வம் வந்து காவல் காப்பு சரியில்லை, அந்த எல்லை தெய்வத்துக்கு நீங்க செய்ய வேண்டியது சரியா செய்யல, அதெல்லாம் நோயை இங்க பரவ விட்டுருச்சு அப்படிங்கிற. அப்புறம் எல்லை தெய்வத்துக்கு நம்ம வந்து எல்லா காணிக்கைகள் எல்லாம் செய்வோம். எல்லை தெய்வத்துக்கு மேக்சிமம் வந்து ரத்த பலி கொடுப்பாங்க. கிடா வெட்டுறது, கோழி அறுக்கிறது, அந்த மாதிரி ரத்த பலி கொடுத்து அவளை சாந்தப்படுத்தினா நம்ம ஊரை வந்து அது பாதுகாக்கும். நம்ம வந்து காவல்காரங்க வந்து எப்பவுமே மாமிசம் உண்றவங்களா இருப்பாங்க, தண்ணி அடிக்கிறவங்களா இருப்பாங்க. அதை கொடுத்துட்டு அவங்கள வந்து காவல், அவங்க நைட்டு ஃபுல்லாக முழிச்சிருப்பாங்க. அதனால அவங்க உடல் பலமாக இருக்கணும். அதெல்லாம் சாப்பிட்டு அவங்க பலசாலியாக இருந்து காவல் காத்துக்கிட்டு இருப்பாங்க. வயல் உள்ள விஷயங்களும் சரி, அந்த மாதிரி அவ்வளோ முக்கியத்துவம் கொடுப்பாங்க. அப்போ எல்லை தெய்வம்னா இதுதான், நம்ம ஊரின் உள்ள எல்லையை காக்கிறது. இப்போ அந்த எல்லை தெய்வம் உங்க வீட்டுல நடக்கிற விஷயத்தை அந்த எல்லையை தாண்டி தான் அது போகும். ஒருத்தன் திருடிட்டான்னா நான் திருடலைங்கிறத எல்லை தெய்வத்தை வச்சுதான் சத்தியம் பண்ணுவாங்க, நான் திருடலை அப்படி. அப்போ உங்க வீட்டில் நடக்கும் எல்லா விஷயத்தையும் கண்காணிக்கிறதுக்கு ஒரு தெய்வம் உட்கார்ந்துருக்குன்னா அது எல்லை தெய்வம் தான். அந்த எல்லை தெய்வத்துக்கிட்ட மீறி நீங்க எந்த விஷயத்தையும் செய்ய முடியாது. அப்போ உங்க வீட்டுல நீங்க முன்னோர்கள் நிறைய தப்பு பண்ணியிருக்காங்கன்னா, உங்க அப்பா வீட்டுல உங்க மாமா வீட்டுல அந்த மாதிரி ஒரு தப்பு பண்ணியிருக்காங்கன்னா அங்க வந்து கண்டிப்பாக எல்லை தெய்வத்துக்கு அது தெரிஞ்சே இருக்கும். அந்த எல்லை தெய்வம் அந்த குடும்பத்தை நான் கைவிட்டுட்டேன்னு சொல்லிட்டு கை விட்டுருக்கும். எல்லை தெய்வத்துடைய அரவணைப்பு அந்த குடும்பத்துக்கு கிடைச்சிருக்காது. அதனால்தான் அந்த வீட்டில் வந்து நிறைய சங்கதி பாதிப்புகள் ஏற்படும். அப்போ அந்த சங்கதி பாதிப்புகளை குலதெய்வத்தை எப்படி நம்ம முக்கியமா எடுக்கிறோமோ எல்லை தெய்வத்துக்கிட்ட போய் மன்னிப்பு கேட்கிறோம். எப்ப திருடுனா எப்படி மன்னிப்பு கேட்டு அதுக்கு நம்ம இது பண்றோமோ, கருஞ்சம்புளி கொட்டி அப்படி சுத்த வைப்போம் இல்லையா, அதுதான் திருப்தி அடையும். அதே போல் உங்க குடும்பத்தில் முன்னோர்கள் பண்ண தப்பை வந்து உங்களுடைய எல்லை தெய்வம் பார்த்து கொண்டுதான் இருக்கும். அது மன்னிக்கும் திறன் இருந்துச்சுன்னா குலதெய்வம் மன்னிக்கும்.
ஓகே.
இந்த எல்லையை தாண்டி உங்க குலதெய்வத்தையும் நீங்க பார்க்க முடியும். அப்பங்கும்போது எல்லையை போய் பார்த்து அந்த எல்லை தெய்வத்துக்கு, அது எந்த எல்லை தெய்வமா இருந்தாலும் அதுக்கிட்ட மன்னிப்பு கேட்டுட்டு அப்புறம் எங்க குலதெய்வ பூஜை பண்ணும்போது அது வந்து உங்க வீட்டு சங்கதிகளை உருவாக்கக்கூடிய நிறைய சக்திகள் கிடைக்கும். அதனால எல்லை தெய்வம் அவ்வளவு முக்கியமான ஒரு விஷயமாக இருந்தது. அது வந்து ஒரு ஒரு ஃபங்க்ஷன், பொண்ணு பார்க்க போறதுனால எல்லை தெய்வத்துக்கு சொல்லிட்டு தான் போவாங்க.
ம்
பொண்ணை பார்த்துட்டு முடிஞ்சதுக்கப்புறம் எல்லை ஒரு பெர்மிஷன் கேட்கணும் அப்படின்னாலும் எல்லை தெய்வத்துக்கு, எல்லை தெய்வம் பூ போட்டு பார்ப்பாங்க, எல்லை தெய்வத்துக்கு பெர்மிஷன் கேட்போம் அப்படிங்கிறது ஒவ்வொரு இதுக்குமே எல்லை தெய்வத்திட்ட கேட்பாங்க.
ம் ம் ம்
இப்போ இந்த நவநாகரிக உலகில் வந்து நம்ம எல்லை தெய்வம் எங்கன்னு நம்மளுக்கு தெரியாது. நான் சொன்னாலே இப்போ அப்பார்ட்மெண்ட்ல ஒரு கோயில் வச்சிருவாங்க, அது வந்து எல்லை தெய்வமா எடுத்து அங்கே கும்பிட்டுக்கிட்டு இருக்கலாம்.
ம்
இப்போ வந்து கோயிலாக எடுத்துறதா கோயிலாக வச்சு நீங்கள் கும்பிட்டுக்கலாம். இல்லாட்டா நம்ம கிளம்புற இடத்த நம்ம வீட்டு பக்கத்தே கிளம்பி போகும்போது முதலில் படும் எந்த தெய்வம் படுதோ, நம்ம போற வழியில் எந்த தெய்வம் உங்களுக்கு கண்ணுக்கு படுதோ அது உங்க எல்லை தெய்வமாக எடுத்துக்கோங்க.
ம்
ஏன்னா அவங்க தான் வைப்ரேட் உங்களை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. நீங்க நகர் கொஞ்சம் போக போயிடும் இல்லையா, அதுதான் நம்ம எல்லை தெய்வமாக எடுத்துக்கோங்க.
நம்ம கிராஸ் பண்ணி கிராஸ் பண்ணி போறோம்.
அவகிட்ட எல்லா கோரிக்கையும் சொல்லுங்க. அது என்ன தெய்வமா, பிள்ளையாராக இருந்தாலும் சரி, முருகராக இருந்தாலும் சரி, பெருமாளும் இருந்தாலும் சரி, நீங்க அந்த தெய்வத்தை முதலில் கிராஸ் பண்ணும் உங்க வீட்டை விட்டு கிளம்புனா முதல்ல தென்படுற தெய்வம் தான் உங்க எல்லாத்தையும் கவனிக்கிறான்.
பெருமாளா இருந்தாலும் சரி, உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற கோயில் எதுவோ அது எல்லை தெய்வம்.
அது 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 எல்லை தெய்வம். அது எந்த தெய்வமாகவும் இருந்தா அதுக்கு ஒரு சூடம் வாங்கி கொளுத்திட்டு ஒரு விளக்கு ஏற்றுறது, இந்த மாதிரி பண்ணிட்டு அதை திருப்திப்படுத்துறது, அதில் அன்னதானம் பண்றது, இந்த மாதிரி உண்ணா நோன்பு எடுக்கிறது, இந்த மாதிரி அந்த எல்லை தெய்வத்துக்கு வேண்டியதை செஞ்சால் அவ வந்து அந்த குடும்பத்துக்கு எந்த கெடுதலும் கொடுக்காமல் உங்களை பாதுகாக்கிறதுக்கு முழு ஒத்துழைப்பு கொடுப்பா.
ம்
இது வந்து நம்ம இங்க இருக்கோம். வெளிநாட்டுல எல்லை தெய்வம் எங்கிறனா நீங்க அங்க பாக்குற கிறிஸ்டினாக இருந்தாலும் சரி, இப்போ எந்த மதமா ஒரு சர்ச்சை பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே ஒரு சர்ச் இருந்துச்சா அது போய் மெழுகுத்திரி ஏற்றிட்டு வந்துருங்க, போதும்.
ம்
ரொம்ப ஒன்றும் மாறணும்னு அவசியம் இல்லை. இந்த எல்லையை நீ காத்துக்கிட்டு இருக்க, அந்த எல்லையில் நான் குடியிருக்கேன், உன் எல்லையில் நான் குடியிருக்கிறேன், நீ அதை என்ன பாதுகாப்பாக வச்சுக்கோ.
ம்
இது கேரளால இருந்து வர்றவங்க பார்த்தீங்கன்னா அவங்க இங்கே உள்ள தெய்வத்தை முருகனை வழிபடுறதுக்கு அவங்க தெய்வத்தை வழிபடுவாங்க.
ம்
அவங்களுக்கு இந்த முருகர் வழிபாடு உண்டு, இங்கே உள்ள தெய்வத்தை வழிபாடு உண்டு.
ம்
அதே மாதிரி அங்கே ஆந்திராலேருந்து வந்தவங்களும் இங்கே உள்ள தெய்வத்தை வழிபடுவாங்க. அதே மாதிரி அதே தான் நம்ம போகிறோமோ அந்த இடத்தினுடைய தெய்வத்தை முதன்மை எடுத்துட்டு அதுதான் நம்மளை காக்குறது. அந்த எல்லைக்குள்ள நம்ம போய் உட்கார்ந்துருக்கோம், அதை காக்குறது.
அவ எல்லைக்குள்ள இருக்கிறோம் நம்ம.
ஆமா, எல்லைக்குள்ள இருக்கிறோம். அதனால அந்த தெய்வத்துக்கு முதன்மை கொடுத்துட்டு அப்புறமா எதுனாலும் அந்த எல்லைக்குள்ள சொல்லிட்டு நீங்க வெளியில போய் எந்த காரியம் செஞ்சாலும் சக்சஸ் ஆகும்.
Super ma'am. எதுக்காக தான் வந்து தெய்வம் நின்று கொள்ளும்னு சொல்லியிருக்காங்க போல. நிக்கிற நான் எல்லையில எல்லாரையும் கண்காணிச்சுக்கிட்டே இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி.
கண்காணிச்சுட்டே இருக்கேன்.
எல்லை தெய்வ வழிபாடு அப்படின்னு சொல்லும்போது இப்போ குலதெய்வத்துக்கு போனா ஒரு பொங்கல் வைக்கிறோம், படையல் பண்றோம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் செய்றோம். எல்லை தெய்வ வழிபாடுன்னும் போது வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற கோயிலே வந்து நம்மளுடைய எல்லை தெய்வமா எடுத்துக்கலாம்னு சொல்லியிருக்கீங்க. அங்க அன்னதானம் கொடுக்கலாமா, இல்ல பொங்கல் வச்சு படையல் வைக்கலாமா?
ஆமா, இப்போ வந்து பெண் தெய்வமா இருந்தால் நம்ம குறுந்தெய்வம் சிறு தெய்வமாக இருந்தால் அங்க வந்து பொங்கல் வச்சு வழிபடுற தெய்வம் வந்து கண்டிப்பா பொங்கல் வச்சிருங்க.
ம் ம்
பொங்கல் வச்சு அந்த தெய்வத்தை குளிர்படுத்துற மாதிரி அதுக்கு அபிஷேகம், இளநீர், பெண் தெய்வம் இளநீர், ஆக்ரோச தெய்வமான இளநீர் வாங்கி கொடுக்கறது, இந்த மாதிரி அதை கூழ்படுத்துற விஷயங்கள் நிறைய பண்ணீங்கன்னா அது ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்கும்.
ம் ம்
இல்லாட்டா நம்ம முருக பெருமான் இருக்கிறாரு அப்படின்னா அவருக்கு செவ்வரளி மாலை வாங்கி கொடுக்கறதும், நான் இந்த கிருத்திகைக்கும் நான் வந்து அன்னதானம் கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கிறதும், இந்த மாதிரி ஒவ்வொரு அந்த எல்லை தெய்வத்துக்கு ஒரு உணவு வந்து அங்கே முக்கியம் எல்லை தெய்வத்துக்கு.
ம்
அந்த ஏன்னா உன்னை பாதுகாக்கிறவங்க, இப்போ உங்களை காவல் காக்கிற ஒரு காவல்காரனுக்கு மாசம் மாசம் ஒரு இது கொடுப்பீங்க இல்லையா, அந்த மாதிரி உங்க எல்லையை பாதுகாக்கிற அவங்களுக்கு வந்து அந்த ஊதுபத்தி, சாம்பிராணி இதெல்லாம் வாங்கி கொடுத்தல், இதெல்லாம் பண்ணும்போது அந்த எல்லைக்குள்ளது.
ஆமா.
ஆனால் கிராமங்கள்ல எல்லை தெய்வத்துக்கு நான்வெஜ் படையல் பண்ணுவாங்க, சாமி ஆடுறது இதெல்லாம் பண்ணுவாங்க.
ம்
அதே மாதிரி எல்லை தெய்வ வழிபாடு வந்து முளைப்பாரி வைப்பாங்க.
ம்
முளைப்பாரி வைத்து எல்லை தெய்வ வழிபாடு வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். எந்த இடத்துல முளைப்பாரி வைத்து எல்லை தெய்வ வழிபாடு பண்றாங்களோ அந்த இடத்தில் உயிர் சத்துக்கள் அதிகமாக இருக்குன்னு அர்த்தம். உயிர் துவக்கம் நிறைய இருக்கும். அங்க வந்து குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களே இருக்க மாட்டாங்க. திருமண தடைகள் இருக்காது, சீக்கிரம் அழகா கல்யாணம் முடியும். அந்த மாதிரி குறைகள் நிறைய தீர்க்கக்கூடும். ஆனால் முளைப்பாரி வைத்து எல்லை தெய்வ வழிபாடு பண்றவங்களுக்கு அது ரொம்ப, முளைப்பாரி வைத்து அங்க கன்னி பெண்கள்லாம் கும்மி அடிச்சு அந்த முளைப்பாரியை வச்சு கன்னி பெண்கள் கும்மி அடிச்சு அது பண்றதே ரொம்ப எல்லை தெய்வத்துக்கு ரொம்ப குசியாக இருக்கும். ஆனா எல்லை தெய்வ வழிபாடு வந்து முளைப்பாரியுடன் கும்பிடுறது ரொம்ப சௌரியமா இருக்கும். அது யாருக்குனாலும் வைக்கலாம். முளைப்பாரி வந்து ஒரு சாக்கு எடுத்துக்கோங்க, அந்த சாக்குல வச்சு அந்த விதையை வந்து சாணம், ஆட்டு சாணமும் மாட்டு சாணம் ரெண்டு சாணத்தை கலந்து அதை வந்து அந்த நவதானியங்களும் வைத்து அந்த முளைப்பாரி வர வச்சு அதை சூரிய ஒளி படாமல் 10 நாள் வச்சிடணும்.
ம்
அப்புறம் 10 நாளுக்கு அப்புறம் மண்ணில் போட்டு அது முளைப்பாரி வர வைக்கணும். அந்த மாதிரி
நிச்சயமா அழகா அது முளை விட்டு வர்றதை பாக்குறதுக்கே வந்து அழகா இருக்கும். ரொம்ப அற்புதமான விஷயம் மேம். ஏன்னா நம்ம வீட்டை விட்டு கிராஸ் பண்ணும்போது கட்டாயமா ஏதாவது ஒரு கோயில் இருக்கும். அந்த கோயில் எது அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிட்டு அங்க அப்படியே சாஷ்டாங்கமா நம்ம வந்து அந்த எல்லை தெய்வத்தை பிடிச்சிடுறோம். பிடிச்சாக்கா நீங்க சொல்ற மாதிரி எந்த விசேஷமா இருந்தாலும் போயிட்டு அங்க ஒரு கோரிக்கை வச்சிடுறோம். எது நடக்கணும்னாலும் அங்க கொண்டு போயிட்டு ஒரு கோரிக்கை வச்சிடுறோம். மத்த பத்தாவதுக்கு நிறைவேறிடுச்சுனாலும் அதற்கான நன்றியை அங்க போய் செலுத்திடலாம்.
நன்றி சொல்லுங்க.
அழகான தகவல்கள். ஏன்னா எல்லை தெய்வம் குறித்து நிறைய கேள்விகள் இருந்தது. எல்லாத்துக்குமான விளக்கங்களையும் நம்ம நேயர்களோட பகிர்ந்துட்டீங்க. நன்றிகள் பல மேம்.
நன்றி.